சரயோக நாசி மருத்துவத்தில் பயணிக்கும் அனைத்து நல்லுளங்களுக்கும் உலக நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய கனிவான பணிவான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னப்பா காலங்காத்தால என்ன வீட்டுக்கு முன்னாடி இவ்வளவு கும்பலா உட்காந்துருக்காங்க? ஐயா வணக்கங்க ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம் ஐயா, ஐயா வணக்கம், ஐயா வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம். என்ன காலங்காத்தால வந்து உட்காந்துருக்கீங்க? ஒன்றும் இல்லைங்க ஐயா, நீங்கள் போன வாரம் எங்கள் ஊரில் வந்து சரயோகா வகுப்பு நடத்துனீங்க, அது ரொம்ப நல்லா இருக்குன்னு எல்லாரும் சொன்னாங்க. நாங்கள்லாம் அன்னைக்கு வந்து கலந்துக்க முடியலைங்க. நாங்கள் ஒரு முப்பது பேர். உங்களை ஏன் சிரமப்படுத்துதுன்னு சொல்லி போட்டு தாங்க ஐயா உங்கள் வீட்டுக்கே நாங்கள் வந்துட்டோமுங்க ஐயா. அதை பற்றி கொஞ்சம் சொல்கிறீங்களா ஐயா? அடட, நல்லதாக இருக்கிறீங்களே, பரவாயில்லையே, இங்கேயே வந்துட்டு கேட்குறீங்களே, நல்லது நல்லது, சொல்கிறேன். உங்களுக்கு சொல்லாமல் யாருக்கு சொல்ல போகிறேன்? அம்மா, சரயோகம்னு சொன்னால் சரம்னா காற்று. நம்ம உடம்புல காற்று தான் முக்கியமாக வேணும். மற்றதெல்லாம் இல்லாட்டியும் பரவாயில்ல, உயிர் வாழ்ந்துடலாம். இந்த காற்று இல்லைன்னா உயிர் வாழவே முடியாதும்மா. இந்த காற்று மூக்கில் போகிற காற்றை நம்ம கவனித்து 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 விட்டோம்னா நமக்கு ஓரளவுக்கு ஆரோக்கியமாக இருப்போம். அப்படிங்களா ஐயா? நாங்கள் எங்கய்யா மூச்சை கவனிக்கிறோம், வேலைக்கு போனாலே சரியா போகுதுங்க ஐயா எங்களுக்கு. வேலைக்கு போகிறத விட நீங்கள் நல்லா இருந்தால் தாம வேலையே செய்ய முடியும். அது என்னமோ வாஸ்தவங்க தாங்க ஐயாம்மா. அப்படி வாஸ்தவந்தான். அப்போது நல்ல இந்த ஒன்று மட்டும் சொல்கிறேன் பாருங்க. இந்த மூச்சு சுவாசத்தை நம்ம கவனிக்காம விட்டுட்டேன்னு வைங்க, இந்த இடது பக்கமே மூச்சு ஒரு ஏழு நாளைக்கு ஓடிச்சுன்னு வைங்க, காலையிலையும் சரி மத்தியானம் சரி நைட்டும் சரி இடது பக்கமே ஓடிட்டு இருந்தா ஏழு நாளைக்கு ஓடிச்சன்னா அவருக்கு பெரிய வியாதி இருக்குது. சித்மே சீக்கிரம் யம தர்மராஜா வந்து கூட்டிட்டு போக போறாரு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஐயா என்னங்க ஐயா சொல்றீங்க? நிஜமாவா சொல்றீங்க? அம்மா நிஜமா தான் சொல்றேன். இது இப்படியெல்லாம் ஓடக்கூடாது, அதுக்கு என்ன வழி இருக்கான்னா இருக்கு. அதுதான் சரயோக மருத்துவம். நாளைக்கு கொஞ்சம் பார்க்கலாங்கம்மா. வாழ்க வளர்க உயர்க. நன்றி, வணக்கம்.